Hi guys, welcome to Krithishtravel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான ஒரு சீரியல் ஆரம்பிக்க போகிறோம். ஸோ ஒவ்வொரு ஊரில் இருக்கிற கோவில், ஸோ இன்னும் மிகவும் பழமையான கோவில், கிட்டத்தட்ட ஒரு 300 வருஷத்துக்கு மேலே இருக்கிற கோவில்களை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். அதுக்கான சீரியல் வந்து இப்போ வந்து ஆரம்பிக்க போகிறோம். வேலூர்லேருந்து முக்கியமான கோவில்கள் எல்லாமே நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். வேலூர் மட்டும் கிடையாது, அப்படியே தாண்டி எல்லா கோயிலும் பார்க்க போகிறோம். அது இல்லாமல் இன்னும் நிறைய கேட்டகரி வச்சுருக்கான். ஸோ அது ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போது வந்து வேலூர் 2 அப்படின்ட்டு வேலூர்லேருந்து இப்போ ஒவ்வொரு ஊருக்கும் முக்கியமான கோவிலுக்கு எப்படி போகலாம், என்ன வசதி இருக்குது அங்கே, என்ன ஏதுன்று கோவில் தல வரலாறு, டைமிங் எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கான சீரியல் நம்ம பார்க்க போகிறோம். என்ன பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறிவோம் கோவில்களை அப்படின்ற இதுவில் நம்ம கேட்டகரியில் நம்ம இந்த சீரியலை ஆரம்பிக்க போகிறோம். ஒவ்வொரு கோயிலும் இருந்தும். அப்போ முக்கியமான ஒரு கோவில் அப்படின்னு சொன்னீங்கன்னா எங்கேருந்து ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னா, காயநல்லூர்லேருந்து ஆரம்பிக்க போகிறோம். ஆமாம், என் ஊரும் அதுதான். வேலூர்லேருந்து, வேலூர் புது பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் அப்படின்ற இதில் இருக்கக்கூடிய ஒரு இது காயநல்லூர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காயநல்லூர் முருகர் கோவில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதே மாதிரி வாரியார் சுவாமிகள் பிறந்த ஊரும் காயநல்லூர் தான். அதனால் இங்கிருந்து தான் இது பண்ண போகிறோம். எல்லா கோவிலுக்கும் எப்படி பஸ் பேருந்து வசதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேலூர் புது பஸ் ஸ்டாப்லேருந்து தான் கால்குலேட் பண்ண போகிறோம். எப்படி அந்தந்த ஊருக்கு எவ்வளோ கிலோமீட்ரு என்ன ஏதுன்ற டீட்டெயிலும் இப்போ வரப்போகிற சீரியல்லேருந்து ஆரம்பிக்க போகிறோம். வாங்க, என் கூட பயணம் பண்ணுறதுக்கு தயாராக? கண்டிப்பாக வாங்க, வந்து பயணம் பண்ணுங்கள். ஒவ்வொரு இதுவும் கோயிலும் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிற ஒவ்வொரு ஊருக்கும் போயிட்டு அங்கே இருக்கிற பழமையான கோவில்களை பற்றி தகவலை சேகரித்து பார்க்க போகிறோம். அது இல்லாமல் நிறைய வீடியோஸ் வரப்போகுது கண்டென்ட். என் கூட பயணம் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு எனக்கு தேவை. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஏதாவது உங்கள் ஊர் கோவில், அதே மாதிரி உங்கள் ஊரில் ரொம்ப பழமையான சிவன் கோவில் இருந்தால் அந்த கோயிலை பற்றி தகவல் கொடுங்க. வந்து அந்த கோயிலை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். கண்டிப்பாக வந்து வீடியோவை மக்களுக்கு தெரியப்படுத்தலாம். நன்றி, வணக்கம், வணக்கம். ஸோ உங்கள் ஆதரவு எனக்கு தேவை. நம்ம சேனலை முன்னோக்கி செல்ல உங்கள் ஆதரவு தேவை. கண்டிப்பாக நீங்கள் செய்வீங்கன்னு தெரியும். வாங்க, பயணத்தை மேற்கொள்ளலாம். பாய்.